Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வந்து கமெண்ட்ல நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, எங்க மாமனார் இல்ல என் மாமனார், எங்க அத்தையோட ஹஸ்பண்ட் காமிங்க காமிங்கன்னு.
Hi friends. ஆமா,
அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
நீங்க வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, என்னம்மா உங்க வீட்டுல எல்லாத்தையும் காட்டிட்டீங்க, உங்க மாமனார்னா பிரியாவோட மாமனார் மட்டும் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா ஆமா, அதுக்கப்புறம்
ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா வெறும் மாமனாரை காமிங்க, மாமனார் ஏன் வரமாட்டுறாரு அப்படி எல்லாம் நிறைய கமெண்ட்.
காம
அப்புறம் நாத்தனாரை வேற கேட்டு இருந்தீங்க. இப்போதைக்கு மாமனாரை பார்ப்போம், அப்புறம் நாத்தனாரை பார்ப்போம். ஏன் மாமனாரை காமிக்க மாட்டோன்றது எங்க அத்தை சொல்லுவாங்க.
வாங்க. ஏன்னா இவங்க மாமனார் வந்து கரெக்டா காலையில 4 மணிக்கு எந்திரிப்பாரு. எந்திரிச்சு அப்படி இந்த நம்ம வாழை நாறு, வாழை மரத்துல போய் வாழை நார் எடுப்போம். அந்த நாரை எடுத்து அவர் வந்து வீட்டுல வேலை சரியாதான் இருக்கு. 4 மணிக்கு எந்திரிச்சு அதை வந்து ஆட்டோ வர சொல்லியிருப்போம். ஆட்டோவில் போய் நிலக்கோட்டையில போய் அவர் வியாபாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பும் போதே அவர் 1 மணி ஆகும். 1 மணிக்கு அப்புறம் வந்து வத்தலை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான சாமான், மளிகை சாமானா இருக்கட்டும், குழம்புக்கு எல்லாமே அவர் தான் வாங்கிட்டு வருவாரு. அவர் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி 2000.
2, 2:30
ஆமா, ஆனா அவருக்கு ப்ரெஷரு சுகர் எல்லாம் இருக்கு. ஆனா காலையில சாப்பாடு எடுத்துக்கவே மாட்டாரு. நாங்களும் எவ்வளவோ சொன்னாலும் சரி, அதை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் வீட்டுல வந்து நான் சமைச்சு வச்சிருப்பேன், சாப்பிடுவாரு.
மத்தியானம் தான் சாப்பிடுவாரு. மத்தியான சாப்பாடே 2 மணி 2:30க்கு தான் சாப்பிடுவாரு. நாங்களே எவ்வளவு சொன்னோம், கேட்க மாட்டாரு.
கேட்கறதுக்கு வழியே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, திருப்பி கொஞ்ச நேரம் படுப்பாரு. நானுமே நார் கட்டி வைப்பேன். இப்ப பிரியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாவோ எங்கேயாவது போனா மட்டும்தான் அந்த வேலை செய்ய முடியாது. அதுக்கு முன்னாடி நானும் வேலைக்கு போனா காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சமையல் பண்ணிட்டு அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு, நானும் கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு நான் போவேன். நானும் போயிட்டு வீட்டுக்கு வர 1 மணி ஆகும். நாங்க எப்படி வேலை பார்க்குறோம் பாருங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணுவாரு, நான் வீட்டுல இருக்கப்ப நான் கொஞ்சம் நார் கட்டி வச்சுட்டேன்னா அவர் வந்து கொஞ்ச நேரம் படுத்து, என்ன சொல்லுவாங்க, ரெஸ்ட் ரெஸ்ட் ரெஸ்ட்.
ரெஸ்ட் ரெஸ்ட் எடுப்பாரு.
என் மருமக வந்து ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா டீ கீ போட்டு குடிச்சிட்டு அவர் அப்படியே அவர் வேலையை பார்க்க போயிடுவாரு.
நீ சாப்பிடுப்பா.
வீடியோக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாரு.
அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்கிறப்பெல்லாம் பாப்பாவை பாத்துக்குவாரு. மத்தபடி வீடியோ எடுக்க சொன்னா எடுப்பாரு. நிறைய வீடியோ எங்க மாமனார் எடுப்பாரு.
ஆமா, வீடியோ எல்லாம் எடுத்து தருவாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்புறம் சொல்லுவாரு, இப்படி நடிங்க அப்படி நடிங்க அதெல்லாம் சொல்லுவாரு. கண்டென்ட் சொல்லுவாரு, ஏதாச்சும் சொல்லுவாரு. அதோட வீடியோவுக்கு மட்டும் வர மாட்டேன் அப்படின்னு. வீடியோ கூப்பிட்டாலேவோ அவருக்கு வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருந்தா தானே ஒரு இடத்துல இருக்க முடியும். அவருக்கு வந்து அது இன்னும் வரல, இன்னும் வந்து கேமரா முன்னாடி நடிக்கணும் அப்படின்ற ஆசை இன்னும் வரல. ஆனா சொல்லுவாரு, இப்படி எல்லாம் நடிச்சு போடுங்க, இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு சொல்லுவாரு. வீடியோ எல்லாம் பார்த்துட்டு. இதுல எங்க அத்தை வேற, எல்லாரும் பாக்குறாங்க எங்க வீடியோ, நீ மட்டும் பார்க்க மாட்டே அப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அப்படின்ட்டு இன்னைக்கு வந்துட்டு அவரை காட்டலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டோம். இன்னைக்குமே வந்து 2 மணிக்கு வந்தாரு. அதுங்களையும் நான் வந்து ஒயிட் ரைஸ் வடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சிக்கன் வாங்கிட்டு வந்தாரா, நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு இன்னைக்கு எங்க வீட்டுல சிக்கன் 65யோ சிக்கன் அது எப்படி சொல்றது அந்த ஃப்ரை பண்றது எதுவுமே பண்ணல. சிக்கன் குழம்பு மட்டும் வச்சா ரசம் வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப மறுபடியும் போய் நார் கட்டிக்கிட்டு இருந்தாரு. நானும் கட்டி வச்சேன்.
இப்ப புயல் காத்து அடிச்சிருச்சு,
ஒரு காத்து அடிச்சிச்சு, அதுக்கு கரண்டே போயிருச்சு. நான் கூட இன்னைக்கு கரண்ட் வராது வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா கரண்ட் வந்துருச்சு.
புயல் காத்து அடிச்சிருச்சு.
புயல் காத்து அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்ப கரண்ட் வந்தோடனே சரின்னு வீடியோ எடுத்தாச்சு.
மழை பேஞ்சிட்டு இருக்கப்ப கூட அவர் என்ன பண்றாரு, அவரோட வேலையை முடிக்கணும், நனைஞ்சுக்கிட்டே கூட முடிக்கணும். சளி வேற பிடிச்சிருக்கு எங்க மாமனாருக்கு. எங்க மாமனாருக்கு வந்து இந்த சளி தொந்தரவு மட்டும் விடவே விடாது.
விடாது, ஏன் விடாது, அவரு அப்படி ஊதி தள்ளுவாரு கன்ஃபார்மா. சரி, இப்ப வந்துட்டு மாமாவை காமிச்சிருவோமா?
அது வந்து எங்க மாமனாரை வந்து நான் காமிச்சாரு. நிறைய வீடியோல இருப்பாரு, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க.
இருப்பாரு.
இப்ப புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் நாங்க வந்து இந்த வீடியோ போறோம். அப்புறம் வந்து கமெண்ட்ல வந்து நாங்க கேட்கவே இல்லையே, நீங்க ஏன் காமிக்கிறீங்க அப்படி எல்லாம் போடக்கூடாது.
ஆமா, ஏன்னா நீங்க கேட்க ஒருத்த கேட்காம இருந்திருப்பீங்க, ஒருத்த கேட்டிருப்பாங்க. அதுக்காக நாங்க கேட்கல நீங்க கேட்கலன்னா நாங்க அதுக்கு ஒண்ணும்.
நாங்க எல்லார் கமெண்ட்டுக்குமே ரீப்ளே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். யார் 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 என் நாத்தனாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என் நாத்தனார் வீடியோ நிறைய இருக்கும். ஒருவேளை என் நாத்தனார் அண்ணின்னு சொல்றதுனால நாத்தனார் தெரியாம இருக்கலாம். இனி வந்து எங்க நாத்தனார் வந்து எப்ப வருவாங்க, எனக்கு குழந்தை பிறந்தா டெலிவரி ஆனா வந்து வருவாங்க, அப்ப வேணா நான் காமிக்கிறேன் கண்டிப்பா. ஓகே, இப்ப வந்து எங்க மாமனாரை பார்க்கலாம், வாங்க போலாம். வெளியில இருக்காரு.
இப்பதான் இவர் தான் வந்து பிரியாவோட மாமனாரு. அப்படின்னா இவர் வந்து யாரு? என் வீட்டுக்காரரு, கணவர்,
கணவர், கணவரே கண் கண்ட தெய்வம்.
தெய்வம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, கணவர் கண் கண்ட தெய்வம். எல்லாத்துக்கும் கணவர் கிடைப்பாங்க. எனக்கு கிடைச்ச மாதிரி
எல்லாத்துக்கும் கணவர் கிடைப்பாங்க, இல்ல எல்லாத்துக்கும் ஒய்ஃப் கிடைப்பாங்க.
எல்லாத்துக்கும் கணவர் கிடைப்பாங்க. ஆனா சில பேருக்கு நல்ல கணவர் கிடைப்பாங்க, சில பேருக்கு கணவரே சரி இருக்க மாட்டாரு, இதெல்லாம் சொல்லலாம். ஆனா எனக்கு கிடைச்ச கணவர் ரொம்ப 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 நல்ல கணவர் தான். இவர் தான் அவரு.
அவர் தான் இவரு,
பாத்தீங்களா, காமெடியா பேசுறாரு.
இவர் தான் அவர்.
வீடியோக்கு மட்டும் கூப்பிட்டா வரவே மாட்டாரு. இன்னைக்கு காட்டியாச்சு, பாத்துக்கோங்கப்பா.
பாத்துங்க, நல்லா பாருங்க.
பேர்லாம் சொல்லிருங்க மாமா, உங்க பேர் என்ன, நீங்க வந்து யாருக்கு ஹஸ்பண்ட்?
அவர் வந்து வேளாங்கண்ணிக்கு ஹஸ்பண்டு.
என் பேர் மருதுபாண்டி.
நான் இப்ப பாப்பா கன்ஃபியூஸ் என்னங்களா வேளாங்கண்ணியா ஒரு மருது பாட்டி அப்படின்னு பாப்பாங்க.
ஆமா,
அவ்வளவுதான். இவர்தான் எங்க மாமனார்.
பாத்தீங்களா?
எல்லாரும் பார்த்தவங்க
ஆ.
அந்த வீடியோ.
பார்த்திருப்பீங்க, இப்ப பார்க்காதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா?
ஆமா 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 ஆமா.
எங்க மாமனாரை பாத்துட்டீங்களா?
இல்லையா?
இவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.